NEET கெமிஸ்ட்ரியில நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய யூனிட் பாருங்க, ஹைட்ரோ கார்பன்ஸ். இந்த ஹைட்ரோ கார்பன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு லெசன் தான். ஓகேவா? ஏற்கனவே நம்ம ஸ்டேட் போர்ட் சிலபஸ்ல படிச்சிருக்கிறோம். ஒரு சில பேருக்கு இந்த ஹைட்ரோ கார்பன்ஸ்ல நம்ம கொஸ்டின் ஆன்சர் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க சார் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி கிடையாது, ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இங்கே ஈக்குவேஷன்ஸ் நம்ம வரும். உங்க ப்ரிப்பரேஷன் கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ்ல கொஞ்சம் நம்ம ஈக்குவேஷன்ஸ் பார்க்க போறோம். அதை தாண்டி பார்க்குறப்போ நமக்கு வந்து ஈஸியான டாபிக் தான். சரி, ஹைட்ரோ கார்பன்கள் அப்படிங்கிற டாபிக் நம்ம போக போறோம். இந்த ஹைட்ரோ கார்பன்கள் அப்படிங்கிறத நம்ம நாலு பகுதியா இந்த யூனிட்டை நம்ம பார்க்க போறோம். ஒன்று ஆல்கேன்கள், ஆல்கீன்கள், ஆல்கைன்கள், அரோமேட்டிக் ஹைட்ரோ கார்பன்கள். இந்த நாலு பார்ட்டாக தான் இந்த யூனிட் நம்ம பார்க்குறோம். அப்போ ஹைட்ரோ கார்பன்கள் அப்படின்னா என்ன சார் அப்படின்னா ஹைட்ரஜன் ஆட்டம் கார்பன் ஆட்டம் மட்டும் தான் கம்பைனாக இருக்கும். இப்போ ஹைட்ரஜனும் கார்பனும் இருக்கக்கூடிய இந்த சேர்மங்கள்ல தான் நம்ம ஹைட்ரோ கார்பன்கள் அப்படின்னு சொல்றோம். பெரும்பாலும் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சமையல் எரிவாயு, பெட்ரோல், டீசல் இவங்கெல்லாம் கூட ஒரு ஹைட்ரோ கார்பன் தான். நம்மளுடைய இயற்கை வாயு, நம்மளுடைய சரௌண்டிங்ல, நம்ம அட்மாஸ்பியர்ல, வளிமண்டலத்துல கலந்துக்கூடிய ஒரு வாயு கூட யாருன்னா ஹைட்ரோ கார்பன் தான். அந்த வாயு தான் சிஹெச் ஃபோர் அப்படின்னு சொல்லி. இது வந்து எக்ஸாம்ல கேட்குற கொஸ்டின் தான். ஓகேவா? நம்மளுடைய இயற்கை வாயு யாருன்னா சிஹெச் ஃபோர் அப்படிங்கிற ஹைட்ரோ கார்பன். அப்போ சிஹெச் ஃபோர் யாரு? இதை தான் நம்ம மீத்தேன் கேஸ் அப்படின்னு சொல்லுவோம். சாண எரிவாயுல இருந்து வெளியே வராங்க, கழிவு நீர்ல இருந்து வெளியே வரும், கடலுக்கு அடியில கூடிய இந்த சகதியான நிலங்கள், சகதியான நிலப்பரப்பு, எப்பவுமே ஈரப்பதமாவே இருக்கிறாங்களா அந்த மாதிரி நிலப்பரப்புல இருந்து மீத்தேன் கேஸ் வந்து எவால்வ் ஆகும். அப்போ அந்த மீத்தேன் கேஸ் தான் நம்ம அது இயற்கை வாயு அப்படின்னு நம்ம சொல்றோம். சரி, அப்புறம் அதுல இந்த ஹைட்ரோ கார்பன்ல இந்த நாலு பகுதியில நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய பகுதி என்னன்னா ஆல்கேன்கள் அப்படிங்கிற பகுதி தான் நம்ம பார்க்க போறோம். அப்போ ஆல்கேன்கள் அப்படின்னா என்னங்க சார் அப்படின்னா இப்ப இந்த கார்பன் ஹைட்ரஜன் சேர்ந்தவங்க தானே ஹைட்ரோ கார்பன்கள். இந்த ஹைட்ரோ கார்பன்கள்ல ஆல்கேன்கள் அப்படிங்கிறது கார்பன் ஹைட்ரஜன் தான் அட்டாச் ஆகிக்க போறாங்க. அதுல இந்த carbon hydrogen carbon hydrogen attach ஆகக்கூடிய இந்த சங்கிலியில கார்பனுக்கும் கார்பனுக்கும் இடையில எந்த மாதிரியான பிணைப்பு இருக்கும் அப்படின்னா கார்பன் கார்பன் ஒற்றை பிணைப்பு இன்வால்வ் ஆயிருப்பாங்க. அப்ப கார்பன் கார்பன் ஒற்றை பிணைப்பால் பிணைக்கப்பட்டுள்ள இந்த ஹைட்ரோ கார்பன்களை நம்ம ஆல்கேன்கள் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? ஆல்கேன்கள் அப்படின்னு சொல்றோம். இந்த ஆல்கேன்களுடைய பொதுவான வாய்ப்பாடு என்ன அப்படின்னா C N H two N plus two, C N H two N plus two அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதுவும் நமக்கு ஒரு நேரடியான ஒரு வினாதான். ஓகேவா? நேரடியான கொஸ்டின் தான் C N H two N plus two. சரி, அப்ப இந்த ஆல்கேன்கள்ல முதல் சேர்மம் யாருங்க சார் அப்படின்னா சிஹெச் ஃபோர் அப்படிங்கிற அந்த மீத்தேன் தான் முதல் சேர்மம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேவா? அப்ப அந்த மீத்தேன் அப்படிங்கிறவங்க பாருங்க எந்த மாதிரியான ஸ்ட்ரக்சர்ல இருப்பாங்க அப்படின்னா மீத்தேன் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர்ல இருப்பாங்க. இவங்கள தான் நம்ம நான்முகி வடிவம் அப்படின்னு சொல்லுவோம். நான்முகி வடிவம்.
ஓகேவா? அப்ப C H four அப்படிங்கிற இந்த மீத்தேன் தான் ஆல்கேன்கள்ல ஹைட்ரோ கார்பன்கள்ல பார்க்கக்கூடிய ஃபர்ஸ்ட் டாபிக் ஆல்கேன். அந்த ஆல்கேன்ல முதல் சேர்மம் மீத்தேன். அவங்க C H four, இவங்க தான் இயற்கை வாயு அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த மீத்தேன்ல இருக்கக்கூடிய கார்பன் எந்த மாதிரியான இனக்கலப்புல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த கார்பன் S P three இனக்கலப்பு. ஏற்கனவே நம்ம பார்த்துக்கிறோம், கார்பனுடைய சுற்றுப்புறத்துல நாலு பாண்டுமே, கார்பனுடைய வேலன்சி இணைதிறனே நாலு தான். அந்த நாலு பாண்டுமே சிங்கிள் பாண்டா இருந்தாங்க அப்படின்னா அவங்க S P three அப்படிங்கிற இனக்கலப்புல இருப்பாங்க. S P three இனக்கலப்பு அப்படின்னா நமக்கு எந்த மாதிரியான வடிவமைப்பு கிடைக்கும்? நான்முகி வடிவம் கிடைக்கும். இந்த இதுவும் நம்மளுடைய சிலபஸ்ல இருக்கு. ஓகேவா? அதோடைய ஆல்கேனுடைய ஃபர்ஸ்ட் காம்பவுண்ட் மீத்தேன், அந்த மீத்தேனுடைய ஸ்ட்ரக்சர் எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஓகேவா? அதோடைய வடிவமைப்பை நம்ம விரிவாக்கமா படிச்சிருக்கணும். அப்ப மீத்தேன் அப்படிங்கிறது முதல் சேர்மம், அதனுடைய அதில் இருக்கக்கூடிய கார்பன் S P three அப்படிங்கிற இனக்கலப்புல இருக்கிறாங்க. அப்ப S P three இனக்கலப்பு அப்படின்னா அவங்களுடைய வடிவம் என்ன வரும்? நான்முகி வடிவம், நான்முகி. அப்ப S P three இனக்கலப்பு நான்முகி வடிவம் அப்படின்னா இவங்களுடைய பாண்ட் ஆங்கிள், பிணைப்பு கோணம் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பிணைப்பு கோணம் எவ்வளோ வரும்? நூத்தி ஒன்பது புள்ளி ஏழு. ஓகேவா? நூத்தி ஒன்பது டிகிரி இல்லைன்னா நூத்தி ஒன்பது புள்ளி ஏழு டிகிரி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? அப்போ பிணைப்பு கோணம் தெரிஞ்சிருக்கணும், S P three அப்படிங்கிற இனக்கலப்புன்னு தெரிஞ்சிருக்கணும், அவங்க வந்து நான்முகி வடிவம் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? அப்போ முதல் சேர்மம் மீத்தேன் நம்ம பார்த்துட்டோம். அப்புறமா பார்த்தீங்கன்னா அதோடைய ஜெனரல் ஃபார்ம்ல பொதுவான வாய்ப்பாடு C N H two N plus two நம்ம சொல்லிட்டோம். சரி, இப்போ எக்ஸாம்பிளா பாருங்களேன், நான் எழுதிக்கிறது பாருங்க. ஒரு கார்பன் கார்பன் என்ன பாண்ட் இருக்கு? இங்க ஒற்றை பிணைப்பு இருக்கும். அவங்கள தான் நம்ம ஆல்கேன்கள் அப்படின்னு சொல்றோம். சரி, இந்த பொதுவான வாய்ப்பாடு எதுக்கு சார் நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னு ஒரு டவுட் வரும். பொதுவான வாய்ப்பாடு எதுக்கு நம்ம பயன்படுத்துறோம், இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா எக்ஸாம்பிளா பாருங்களேன், இந்த மீத்தேன் நான் எடுத்துக்கிறேன். இந்த மீத்தேன்ல இந்த ஃபார்முலால என்னங்கிறது எதுக்கு சார் நோட் பண்ணுதுன்னா நம்பர் ஆஃப் கார்பன், எத்தனை கார்பன் அணுக்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் இதுல என் அப்படிங்கிறது நமக்கு குறிக்கிறாங்க. அப்ப இந்த ஃபார்முலால பாருங்க, நம்ம எடுத்துற மீத்தேன் எடுத்துக்க போறோம், C H four. இதுல எத்தனை கார்பன் இருக்குது? ஒரு கார்பன். அப்ப என்னுக்கு பதிலாக இங்க ஒன் போட போறோம், இங்கேயும் ஒன் போட போறோம். அப்ப C one H two, இங்க என்ன வந்துடும்? ஒன் பிளஸ் டூ. அப்ப என்ன வந்துடும்? இங்க டூ வந்துடும். Two into one two, two plus two four. அப்ப C H four கிடைச்சிருச்சா? அப்போ இவங்களை அப்ப இந்த ஃபார்மேட்ல இருந்தாங்க அப்படின்னா இவங்க ஆல்கேன்கள் அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். ஓகே, இதே மாதிரி நம்ம ஆல்கேன்கள் நிறைய சேர்மங்கள் இருக்குது. Methane, ethane, propane, butane, pentane, hexane, heptane, octane, nonane, decane. நம்ம நிறைய எழுதிட்டே போகலாம். அங்க இருக்கக்கூடிய கார்பன் கார்பன் பாண்ட்ல அந்த கார்பன் சங்கிலியில ஒரு கார்பனுக்கும் இன்னொரு கார்பன் அணுக்கும் இடையில ஒற்றை பிணைப்பு தான் இணைஞ்சிருக்கும். அவங்கள தான் ஆல்கேன் சொல்றோம். சரி, இந்த ஆல்கேன்களை எப்படிலாம் நம்ம தயாரிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம அடுத்து பார்க்க போறோம். ஓகேவா? அப்போ தயாரிப்பு முறைகள்ல முதல் வினை பாருங்க, நிறைவுறாத ஹைட்ரோ கார்பன்களிலிருந்து தயாரித்தல். நிறைவுறாத ஹைட்ரோ கார்பன்களிலிருந்து தயாரித்தல். என்னங்க சார் இங்க நிறைவுறாத அப்படிங்கிற வார்த்தை யூஸ் பண்றோம் அப்படின்னா, பொதுவாகவே ஒரு கார்பனுக்கும் இன்னொரு கார்பனுக்கு இடையில ஒற்றை பிணைப்பு இருக்கலாம். ஓகேவா? கார்பனுக்கும் கார்பனுக்கு இடையில இரட்டை பிணைப்பு இருக்கலாம். ஒரு கார்பனுக்கும் ஒரு கார்பனுக்கு இடையில முப்பிணைப்பு இருக்கலாம். ஓகேவா?
அப்போ இவங்களை யாரு நிறைவுற்ற சேர்மங்கள், யாரு நிறைவுறா சேர்மங்கள் அப்படிங்கறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். எப்பவுமே கார்பன் கார்பன் ஒற்றை பிணைப்பு வந்தாங்க இவங்க நிறைவுற்ற சேர்மங்கள், நிறைவுற்ற சேர்மங்கள். கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்போ அல்லது முப்பிணைப்போ வந்தாங்களா இவங்கள நிறைவுறாத சேர்மங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? நிறைவுறாத நிறைவுறாத சேர்மங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப நிறைவுறாத ஹைட்ரோகார்பன்கள் அப்படிங்கிறது கார்பனும் ஹைட்ரஜனும் இருக்கும். அங்க கார்பனுக்கும் கார்பனுக்கும் இடையில இரட்டை பிணைப்போ முப்பிணைப்போ இருக்கும். அவ்வளவுதான் நம்ம நிறைவுறாத சேர்மங்கள் சொல்றோம். எக்ஸாம்பிளா பாருங்க, C H two double bond C H two. ஒரு கார்பனுக்கும் இன்னொரு கார்பனுக்கும் இடையில எத்தனை பாண்ட் இருக்குது பாருங்க, டபுள் பாண்ட் வந்துருச்சு. இங்க டபுள் பாண்ட் அப்படிங்கிற இரட்டை பிணைப்பு வந்துட்டாலே நிறைவுறாத சேர்மங்கள் தான். ஓகேவா? சரி, இந்த நிறைவுறாத சேர்மங்கள்ல இருந்து யாரு தயாரிக்க போறோம்? நிறைவுற்ற சேர்மங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆல்கேனை நம்ம தயாரிக்க போறோம். ஆல்கேன் நம்ம தயாரிக்க போறோம். அப்ப நிறைவுறாத சேர்மங்கள் பாருங்க, C H two double bond C H two அப்படிங்கிறவங்க எத்திலீன். எத்திலீன் நம்ம ஈத்தீன் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அப்ப நம்ம ஐயூபிஏசி தெரிஞ்சிருக்கணும். அப்பதான் நம்ம எழுத முடியும். ஐயூபிஏசி இந்த யூனிட்ல கொஸ்டினா கேட்கறாங்க, சிலபஸ்ல இருக்கு. ஐயூபிஏசி நம்ம பார்த்துக்கணும். ஓகே, அப்ப ஈத்தேன் கூட நம்ம என்ன பண்ண போறோம்? உலோக வினையூக்கி. ஒரு உலோகத்தை கூட வினையூக்கி யாரு பண்ணுங்க? பிளாட்டினம் வினையூக்கி. பிளாட்டினம் வினையூக்கியை பயன்படுத்த போறோம். இவங்க ஹைட்ரஜனை கொடுக்க போறாங்க. அப்ப வரக்கூடிய ஹைட்ரஜன் இந்த டபுள் பாண்டை சிங்கிள் பாண்டா பிரேக் பண்ணிடுவாங்க. சப் டபுள் அந்த இரட்டை பிணைப்பு வந்து ஒற்றை பிணைப்பா மாறிட்டு வரக்கூடிய ஹைட்ரஜன்ல ஒரு ஹைட்ரஜன் இந்த கார்பன் கூடயும் இந்த கார்பன் கூட இன்னொரு ஹைட்ரஜன் அட்டாச் ஆயிடும். அப்ப இங்க C H three single bond C H three மாறிடுமா? அப்ப நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வினையூக்கி பாருங்க, பிளாட்டினம் ஹைட்ரஜன். இங்க பிளாட்டினம் ஹைட்ரஜன் யூஸ் பண்ணல அப்படின்னா நிக்கல் ஹைட்ரஜன் யூஸ் பண்ணலாம். ஓகேவா? நிக்கல் ஹைட்ரஜன் இல்லைன்னா வெள்ளேடியம் ஹைட்ரஜன் நம்ம யூஸ் பண்ணலாம். இவங்கெல்லாம் உலோக ஒடுக்கும் காரணிகள், ஓகே, உலோக வினையூக்கிகள். ஓகேவா? அப்போ இங்க பிளாட்டினம் ஹைட்ரஜன் என்ன பண்றாங்கன்னா இந்த ரெண்டு ஹைட்ரஜன் வந்து ரியாக்ஷன் பண்றாங்க. ரியாக்ஷன் நடக்கக்கூடிய இடம் இந்த இடம் தான். அந்த டபுள் பாண்ட்ல தான் வினை வந்து நடக்கும். அப்ப இந்த டபுள் பாண்ட் ஒற்றை பிணைப்பா மாறுது. இங்க ஒரு ஹைட்ரஜனும் இங்க ஒரு ஹைட்ரஜனும் அட்டாச் ஆகுறாங்க. அப்ப பாருங்க, டபுள் பாண்ட் சிங்கிள் பாண்டா மாறிச்சா? எப்போ ஒரு இரட்டை பிணைப்பு ஒற்றை பிணைப்பா மாறுதோ அப்பயே அவங்க நிறைவுறாத சேர்மம் நிறைவுற்ற சேர்மமா மாறிடுறாங்க. நிறைவுறாத சேர்மம் நிறைவுற்ற சேர்மமா மாறிட்டாங்க. இவங்க தான் நம்ம ஈத்தேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா ரெண்டு கார்பன் வந்தா ஈத்து, சிங்கிள் பாண்ட் வந்தா ஏன் அப்படின்னு நம்ம முடிப்போம். அதாவது இந்த ஆல்கேன்கள் வந்தாலே நம்ம என்னது ஏன் அப்படின்னு முடிக்கணும். நேமுடைய எண்டுல ஏன். இதை நம்ம ஐயூபிஎஸ்ல தெரிஞ்சிருப்போம். ஓகேவா? அப்ப இது நம்ம ஈத்தேன்னு சொல்லுவோம். அப்ப நமக்கு பாருங்க ஒரு ஹைட்ரோ கார்பன், அவங்க யாரு? ஆல்கேன்கள் கிடைச்சிச்சு. ஓகேவா? அடுத்தது பாருங்க, ரெண்டாவது ரியாக்ஷன் இதே டைப்ல. ஓகேவா? இதே டைப்ல ஒரு ஹைட்ரோ கார்பன் கார்பன் செயின் இருக்கு. இதுல மூணு கார்பன் இருக்கிறாங்க. ஆனா ஒரு டபுள் பாண்ட் வந்துருச்சு. டபுள் பாண்ட் வந்துட்டாலே அவங்க யாரு? ஆல்கீன். ஓகேவா? இப்ப நம்ம ஆல்கேன் பாக்குறோமா, அவங்க கார்பன் கார்பன் சிங்கிள் பாண்ட் இருந்தா ஆல்கேன். அதுவே கார்பன் கார்பன் டபுள் பாண்ட் ரெண்டு இரட்டை, அதாவது கார்பனுக்கும் கார்பனுக்கு இடையில இரட்டை பிணைப்பு வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம ஆல்கீன் சொல்லுவோம். அப்படி இல்லைன்னா இவங்களை நம்ம என்ன சொல்லலாம்? நிறைவுறாத சேர்மங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நிறைவுறாத சேர்மங்கள் தான் எடுத்துக்க போறோம். அப்ப இது ஒரு நிறைவுறாத சேர்மம். இங்கேயும் நம்ம என்ன பண்ண போறோம்? உலோக வினையூக்கியை பயன்படுத்த போறோம்.
இங்கேயும் நம்ம என்ன பண்ணலாம், பிளாட்டினம் ஹைட்ரஜன் யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா பெல்லேடியம் ஹைட்ரஜன் யூஸ் பண்ணிருக்கலாம், அப்படி இல்லைன்னா நிக்கல் ஹைட்ரஜன் யூஸ் பண்ணலாம். அப்போ இங்கேருந்து வரக்கூடிய ரெண்டு ஹைட்ரஜன் எங்க போய் ரியாக்ஷன் நடக்கும், இங்க நடக்குமா, இங்க நடக்குமா, இங்க நடக்குமான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த டபுள் பாண்ட்ல தான் வினை நடக்கும். அதை ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? அதாவது வினை நிகழும் இடம் டபுள் பாண்ட் அல்லது ட்ரிபிள் பாண்ட், இரட்டை பிணைப்போ முப்பிணைப்போ இருந்தாங்க அப்படின்னா அந்த ஹைட்ரஜன் இங்க தான் போய் வினை பண்ணணும். ஓகேவா? வினை நிகழ்த்தும். எல்லாமே சிங்கிள் பாண்டா இருக்குதுங்க சார் அப்படின்னா அங்க என்ன சார் பண்ணும் அப்படின்னா நீங்க அங்க எங்க வேணாலும் ரியாக்ஷன் நடக்கும். ஓகேவா? அப்போ என்ன நடந்திருக்கும் பாருங்க, இந்த டபுள் பாண்ட் சிங்கிள் பாண்டா மாறிடும். வரக்கூடிய ரெண்டு ஹைட்ரஜன்ல ஒரு ஹைட்ரஜன் இங்கேயும் ஒரு ஹைட்ரஜன் இங்கேயும் ரியாக்ஷன் ஆயிடும். அப்ப C H three C H two single bond C H த்ரீயா மாறிடுவாங்க. இவங்கள தான் நம்ம ப்ரொப்பேன் அப்படின்னு சொல்றோம். இதை நம்ம ஒடுக்க வினைன்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு ரியாக்ஷனுமே பாருங்க, ஹைட்ரஜனை சேர்த்துறோமா, அடிஷன் ஆஃப் ஹைட்ரஜன், ஹைட்ரஜனை சேர்த்துற வினைகள் வந்து ஒடுக்க வினைகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து ரெண்டாவது டைப் பார்க்குறோம். ஒரு நிறைவுறாத சேர்மத்திலிருந்து நிறைவுற்ற சேர்மத்தை நம்ம மாத்திட்டோம். இதில் நம்ம முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ரியாக்டன்ல பாருங்க டபுள் பாண்ட் இருக்குது, அதனாலதான் நம்ம நிறைவுறாத சேர்மங்கள் சொன்னோம். இப்ப இந்த டபுள் பாண்ட் வந்ததுனால இந்த கார்பன் எஸ்பி டூ அப்படிங்கிற இனக்கலப்புல இருப்பாங்க. கரெக்டா? இங்க ப்ராடக்ட்ல பாருங்க, வினை விளைபொருள்ல சிங்கிள் பாண்ட் ஒற்றை பிணைப்பு வரப்போ இந்த கார்பன் என்னவா மாறிக்கிறாங்க, எஸ்பி த்ரீ இனக்கலப்புக்கு போயிருக்கிறாங்க. அப்ப எஸ்பி டூ இனக்கலப்புல இருந்த வினை வினைபடு பொருள் வினை விளைபொருளா மாறுறப்போ எஸ்பி த்ரீ அப்படிங்கிற இனக்கலப்புக்கு கன்வெர்ட் ஆகிக்கிறாங்க, மாறி இருக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, ரெண்டாவது டாபிக் பாருங்க, ஆல்கைல் ஹாலைடில் இருந்து தயாரித்தல். பொதுவாகவே அல்கைல் ஹாலைடு அப்படிங்கிறது என்னது, ஒரு ஆல்கைல் குரூப் இருக்கும் பிளஸ் ஒரு ஹாலஜன் பிரசன்ட் ஆயிரும். இந்த மாதிரியான அல்கைல் ஹாலைடில் இருந்து நம்ம என்ன தயாரிக்க போறோம், ஒரு ஆல்கேன்கள் தயாரிக்க போறோம். ஓகேவா? எப்படின்னு பாருங்க, எக்ஸாம்பிளா நம்ம மெத்தில் குளோரைடு எடுத்துட்டாச்சு. ஓகேவா? இவங்க மெத்தில் குளோரைடு சிஹெச் ஃபோர் அப்படிங்கிற மீத்தேன்ல, ஓகேவா, சிஹெச் ஃபோர் அப்படிங்கிற மீத்தேன்ல ஒரு ஹைட்ரஜன் போயிடுச்சுன்னா சிஹெச் த்ரீ வரும். அவங்களுக்கு பேர் தான் மெத்தில் அப்படின்னு நம்ம சொல்றோம். மெத்தில்குள்ள மெத்தில் அப்படிங்கிற குரூப் கூட அட்டாச் ஆகிக்கிறவங்க யாரு, குளோரின். அப்ப மெத்தில் குளோரைடு. இந்த மெத்தில் குளோரைடு கூட நம்ம என்ன பண்ணோம், ரிடக்ஷன் தான் பண்ண போறோம். ஹைட்ரஜன் தான் நம்ம அடிஷன் பண்ண போறோம். இங்க யாரு ரியாக்ஷன் ஆகிறாங்கன்னா பாருங்க, நீர்த்த ஹெச்சிஎல் வந்து கேட்டலிஸ்ட் ஆகும். ஜிங்க் நீர்த்த ஹெச்சிஎல். இதை நம்ம நீர்த்த ஹெச்சிஎல் போடலாம், இல்லைன்னா நம்ம ஹெச் பிளஸ் போடலாம். ஏ ஹெச் பிளஸ் போடுறோம், ஹெச் பிளஸ் கொடுக்குறவங்க அமிலங்கள் தானே. அப்போ நீர்த்த ஹெச்சிஎல் இல்லை ஜிங்க் நம்ம போடுறோம். அப்போ நமக்கு என்ன கிடைக்குது பாருங்க, ஹைட்ரஜன் வந்து இங்க ரியாக்ஷன் ஆக போறாங்க. ரெண்டு ஹைட்ரஜன்ல ஒரு ஹைட்ரஜன் இவங்க கூட சேர்ந்து ஹெச்சிஎல் வெளியில போயிடுவாங்க. இந்த ஹைட்ரஜன் நான் அப்படி எழுதுறேன். ஓகேவா? ஹெச் ஹெச்னு எழுதுறேன். ஹெச்சிஎல் வெளியில போயிட்டாங்க அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும், இந்த ஹைட்ரஜன் இங்க வந்துருமா? அப்போ சிஹெச் ஃபோர் கிடைச்சிடும். மீத்தேன் பிளஸ் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் நமக்கு கிடைக்குது. அப்ப இந்த மீத்தேன் அப்படிங்கிறது ஆல்கேன்கள் தானே. அந்த ஆல்கேனுடைய ஃபர்ஸ்ட் காம்பவுண்ட் யாரு, சிஹெச் ஃபோர் தானே. ஓகேவா? அப்போ ஹைட்ரோ கார்பன் நமக்கு கிடைச்சிருச்சு. சரி, இந்த ஆல்கைல் ஆலையிலிருந்து இந்த ஆல்கேன்கள் தயாரிக்கக்கூடிய வினையில ரெண்டாவது வினை பாருங்க. இதுல இன்னொரு டைப் தான் உட்ஸ் வினை. ரொம்ப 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 முக்கியமான வினை உட்ஸ் வினை. ஓகேவா?
பொதுவாகவே ஆர்கானிக்லேயும் சரி இன்ஆர்கானிக்லேயும் சரி இந்த நேம்ல வரக்கூடிய வினைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? அப்போ உட்ஸ் வினை அப்படிங்கிறத பாருங்க, ஒரு அல்கைல் ஹாலைடு தான் நம்ம எடுத்துட்டோம். மெத்தில் இங்க குளோரைடு எடுத்துட்டோமா, இங்க மெத்தில் புரோமைடு. ஓகேவா? இது ஒரு அல்கைல் ஹாலைடு தான். ஓகேவா? இவங்க அல்கைல் குரூப், இவங்க ஹாலஜன் குரூப். அப்ப மெத்தில் புரோமைடு பிளஸ் ரெண்டு time sodium, two moles of sodium plus methyl bromide, ரெண்டு ஒரே மாதிரியான அல்கைல் ஹாலைடு. இவங்களும் இவங்களும் சேம் ஒரே மாதிரியான அல்கைல் ஹாலைடு. இங்க டூ மோல்ஸ் ஆஃப் சோடியத்தை ரியாக்ஷன் பண்றோம். சோடியம் மெட்டல் எப்பவுமே நம்ம உட்ஸ் ரியாக்ஷன் அப்படின்னாவே அல்கைல் ஹாலைடு ஞாபகம் வந்துடணும், சோடியம் மெட்டல் ஞாபகம் வந்துடணும். ஓகேவா? ரெண்டு ஒரே மாதிரியான அல்கைல் ஹாலைடு உட்ஸ் வினை. ஓகேவா? ரெண்டு ஒரே மாதிரியான alkyl halide, two moles of sodium. இவங்க வந்து பாருங்க, இங்க யார் கேட்டலிஸ்டா ரியாக்ஷன் ஆகிறாங்கன்னா உலர் ஈத்தர். இதை நம்ம ட்ரை ஈத்தர் அப்படி சொல்லுவோம். உலர் ஈத்தர் தான் வினைப்படுறாங்க. இங்க ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரியாக்ஷன் தான். உட்ஸ் வினை அப்படின்னாவே நமக்கு ஒரு ஹைட்ரோ கார்பன் தான் கிடைக்க போகுது. அவங்க யாரும் ஆல்கேன் தான் கிடைக்க போறாங்க. அப்போ இங்க ரெண்டு சோடியம் இருக்குதா, இந்த ரெண்டு சோடியத்தை நான் இந்த மாதிரி எழுதுறேன், சோடியம் சோடியம் எழுதுறேன். அப்போ ஒரு சோடியம் பிளஸ் ஒரு புரோமின் என்ஏபிஆர் ஆகும், இன்னொரு சோடியம் இன்னொரு பிஆர், அப்ப இன்னொரு என்ஏபிஆர் ஆகும், ரெண்டு என்ஏபிஆர் வெளியில போயிடும். சோடியம் புரோமைடு சோடியம் புரோமைடு வெளியில போயிடும். அப்ப இந்த மெத்தில் இந்த மெத்தில் கம்பைன் ஆயிடுவாங்க. அப்ப C H three single bond C H three கிடைச்சிடும். இவங்கள தான் நம்ம ஈத்தேன் அப்படின்னு சொல்றோம். அப்ப கார்பன் கார்பன் ஒற்றை பிணைப்பு வந்துட்டாவே அவங்க யாரு, ஒற்றை பிணைப்பு வந்துட்டாவே நம்ம ஆல்கேன்கள் அப்படின்னு சொல்லிடுவோம். அப்ப நமக்கு ஈத்தேன் கிடைச்சிச்சு. ஓகேவா? அடுத்தது சேம் இதே டைப்ல இன்னொரு ரியாக்ஷன் பாருங்க. நம்ம இங்க மெத்தில் புரோமைடு எடுத்துட்டோமா, அப்ப C two H five Br அப்படிங்கிறது என்னது, எத்தில் புரோமைடு. இவங்க மெத்தில் புரோமைடு, இவங்க எத்தில் புரோமைடு. ஒரு எத்தில் புரோமைடையும் இன்னொரு எத்தில் புரோமைடு ரியாக்ஷன் பண்ண போறோம், வினைப்படுத்த போறோம். யார் கூட ரியாக்ஷன் பண்ணணும் உட்ஸ் வினை அப்படின்னா சோடியத்து கூட ரியாக்ஷன் பண்ணணும். டூ மோல்ஸ் ஆஃப் சோடியம் எடுத்துக்க போறோம். வினையூக்கி பாருங்க, உலர் ஈத்தர் தான். எப்பவுமே உட்ஸ் வினைனாவே நம்ம வினை வினையூக்கியை நம்ம யாரை பயன்படுத்த போறோம், உலர் ஈத்தர் தான் நம்ம பயன்படுத்துவோம். அப்ப இங்கேயும் பாருங்க, ரெண்டு சோடியம், இந்த ரெண்டு சோடியம் இந்த புரோமின் கூடயும் பிளஸ் இந்த புரோமின் கூடயும் சேர்ந்து வெளியில போயிடுவாங்க. அப்ப டூ என்ஏபிஆர் வெளியில போயிடும். அப்ப அந்த C two H five plus இந்த C two H five combine ஆயிடுவாங்களா, கம்பைன் ஆயிடுவாங்க. அப்ப நாலு கார்பன் இருக்கக்கூடிய ஒரு ஹைட்ரோ கார்பன் யாரு, பியூட்டேன். அப்ப நமக்கு என்ன கிடைக்கும், பியூட்டேன் கிடைச்சிடும். சார் இது எப்படி சார் நீங்க பியூட்டேன் சொல்றீங்கன்னா, நாலு கார்பன் இருக்கக்கூடிய ஹைட்ரோ கார்பன் யாரு, பியூட்டேன் தான். இங்க வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும், methane, propane, butane, pentane, hexane, heptane, octane, nonane, decane, இது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? அப்போ உட்ஸ்வினையிலிருந்து நம்ம என்ன தயாரிச்சுக்கிறோம், ஆல்கேன்கள் தயாரிச்சுக்கிறோம். எந்த மாதிரியான வினைபடு பொருள் யூஸ் பண்ணோம், நம்ம அல்கைல் ஹாலைடு யூஸ் பண்ணோம். ஒரே மாதிரியான அல்கைல் ஹாலைடு யாரு கூட வினைப்படுத்தணும், சோடியத்தை கூட. யாரு வந்து வினையூக்கி, உலர் ஈத்தர் அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்.
சார் நமக்கு ஒரு டவுட்டுங்க சார், இப்போ ரெண்டு ஒரே மாதிரியான அல்கைல் ஹாலைடு பயன்படுத்தாம வெவ்வேறான அல்கைல் ஹாலைடு பயன்படுத்தினா அந்த வினைக்கு பேர் உட்ஸ் வினையானா உட்ஸ் வினை இல்லை. ஓகேவா? அது நான் வச்சுக்கணும். அடுத்தது கார்பாக்சிலிக் நீக்க வினை. இது ரொம்ப முக்கியம்தான். கார்பாக்சிலிக் நீக்க வினை. ஒரு அமிலத்தினுடைய உப்பு நம்மகிட்ட இருக்கு. ஓகேவா? அது ஏதாவது ஒரு பர்டிகுலர் அமிலம், அது அசிட்டிக் அமிலமாக்கலாம், ஃபார்மிக் அமிலமாக்கலாம், பென்சோயிக் அமிலமா இருக்கலாம், ஏதோ ஒரு அமிலமானாலும் இருக்கலாம். ஒரு அமிலத்துடைய உப்பு. சார் அமிலத்துடைய உப்பு எப்படின்னு சார் நம்ம எழுதுறது அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளா பாருங்களேன், C H three C O H அப்படிங்கிறது அசிட்டிக் அமிலம். C H three C O H அப்படிங்கிறது அசிட்டிக் அமிலம். இந்த அசிட்டிக் அமிலத்துல இருந்து ஹைட்ரஜன் ரிமூவ் ஆயிடுச்சு அப்படின்னா இவங்க C H three C O minus ஆயிடுவாங்க. இதுக்கு பேரு அசிட்டேட் அயான். இந்த அசிட்டேட் அயான் கூட சோடியம் அயான் ரியாக்ஷன் ஆச்சா நமக்கு என்ன கிடைச்சிடும்? Sodium acetate. இது ஒரு சால்ட். அப்ப இது எந்த அமிலத்துடைய சால்ட்? அசிட்டிக் அமிலத்துடைய சால்ட். ஓகேவா? அப்ப பாருங்க, C H three C O N ஏங்கிறது என்னது? சோடியம் அசிட்டேட், அசிட்டிக் அமிலத்துடைய உப்பு. ஒரு அமிலத்தினுடைய உப்பு நாம எடுத்து வினைப்படுத்துறோம். யார் கூட வினைப்படுத்துறோம்னு பாருங்க, சோடியம் ஹைட்ராக்சைடு, கால்சியம் ஆக்சைடு ரொம்ப ரொம்ப முக்கியம். கார்பாக்சிலிக் நீக்க வினை அப்படின்னாவே நம்ம சோடியம் ஹைட்ராக்சைடையும் கால்சியம் ஆக்சைடையும் வினைப்படுத்தணும். Sodium hydroxide, calcium oxide. இந்த சோடியம் ஹைட்ராக்சைடும் N A O H is calcium oxide இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தவங்களுக்கு பேர் தான் சோடா சுண்ணாம்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதுலயும் டைரக்ட் கொஸ்டின் இருக்கு, சோடா சுண்ணாம்பு யாரு அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. சோடா சுண்ணாம்பு இவங்க வந்து மூணு ஈஸ்ட் ஒன்று அப்படிங்கிற விகிதத்துல கலந்துருப்பாங்க. அப்போ சோடா சுண்ணாம்பு நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா இதுல கால்சியம் ஆக்சைடு வினையில ஈடுபட மாட்டாங்க, இந்த சோடியம் ஹைட்ராக்சைடு தான் வினையில ஈடுபடுறாங்க. அப்ப என்ன நடக்குதுன்னு சொல்லி பாருங்க. இந்த இடத்துல பாருங்களேன், இந்த ஹைட்ரஜன் இந்த இந்த சோடியம் ஹைட்ராக்சைடு இருக்கக்கூடிய இந்த ஹைட்ரஜன் இந்த மெத்தில் கூட கம்பைன் ஆயிடுவாங்க. அப்ப என்ன கிடைக்கும்? சிஹெச் ஃபோர் அப்படிங்கிற மீத்தேன் கிடைச்சிடும். அப்ப நமக்கு என்ன வெளியில போகுது பாருங்க, என்ஏ என்ஏ ரெண்டு என்ஏ இருக்குதா, அப்ப என்ஏ டூ, இங்க சிஓ டூ இருக்குதா, இங்க சிஓ டூ பிளஸ் இந்த ஆக்சிஜன் சிஓ த்ரீ வெளியில போயிடுவாங்க. இவங்களுக்கு பேர் தான் சோடியம் கார்பனேட் அப்படின்னு நம்ம சொல்றோம். சோடியம் கார்பனேட், சலவை சோடான்னு நம்ம சொல்லுவோம், சோடியம் கார்பனேட். அது வெளியில போயிட்டாங்கன்னா இந்த ஹைட்ரஜன் இங்க வந்துருமா, அப்ப நமக்கு மீத்தேன் கிடைச்சிடும். ஓகேவா? இந்த மீத்தேன் தான் ஆல்கேனுடைய ஃபர்ஸ்ட் காம்பவுண்ட். ஓகேவா? அந்த மீத்தேன்ல இருக்கிற கார்பன் எஸ்பி த்ரீ ஹைபிரிடைசேஷன், அவங்க நான்மிகி வடிவமைப்புல இருப்பாங்க. ஓகேவா? அவங்களுடைய பாண்ட் பிணைப்பு கோணம் நூத்தி ஒன்பது புள்ளி ஏழு டிகிரி அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஓகேவா? இவங்கள தான் இயற்கை வாயு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேவா? சரி, அடுத்தது நாலாவது வினைப்பாடுங்க. நாலாவது டைப்ல பார்க்க போறோம், கோல்ஃப் மின்னார் பகுப்பு வினை. இதுவும் பாருங்க நேம்ல வரக்கூடிய வினை கோல்ஃப். ஓகேவா? அப்ப இதுவும் ரொம்ப முக்கியம் தான். ஓகேவா? கோல்ஃப் மின்னார் பகுப்பு வினை அப்படிங்கிறப்போ இங்கேயும் நம்ம ஒரு அமிலத்தோடைய உப்பு தான் எடுத்துக்க போறோம். வாட்டர் கூட வினைப்படுத்த போறோம், அதாவது நீர் கூட வினைப்படுத்தி மின்சாரத்தை செலுத்த போறோம். ஓகேவா? அப்போ ஒரு அமிலத்துடைய உப்பு எடுத்துட்டு வினை நீரோட வினைப்படுத்தி நம்ம மின்சாரத்தை செலுத்துறப்போ அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா அந்த அமிலத்துடைய உப்புல இருக்கக்கூடிய அயனிகள், நேர்மின் அயனிகள், எதிர்மின் அயனிகள் எல்லாம் தனித்தனியா பகுப்படைஞ்சிருவாங்க.
அப்போ ஒரு வினைபடு பொருள் நம்ம எடுத்துக்க போறோம். அவங்க அமிலத்துடைய உப்பு, அவங்க கூட நம்ம வாட்டர் சேர்த்தியாச்சு. அந்த வாட்டர் சொல்யூஷன்ல இருக்கக்கூடிய அந்த சேர்மத்தோடைய அயனிகளை தனித்தனியா பிரிக்க போறோம். யாரை யூஸ் பண்ணி பிரிக்க போறோம்? மின்சாரத்தை யூஸ் பண்ணி பிரிக்க போறோம். அதனால பேர் தான் அதுக்கு பேரு மின்னார் பகுப்பு. மின்சாரத்தை யூஸ் பண்ணி நேர்மின் அயனியாவும் எதிர்மின் அயனியாவும் பகுக்க போறோம். அதனால தான் நம்ம மின்னார் பகுப்பு அப்படின்னு நம்ம சொல்றோம். எக்ஸாம்பிளா பாருங்க, நம்ம two moles of sodium acetate எடுத்துட்டோம். N A C H three C O O N A அப்படிங்கிறது என்ன? அது சோடியம் அசிட்டேட். நம்ம இந்த சோடியம் அசிட்டேட் அப்படிங்கிற சால்ட்டை நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஃபர்ஸ்ட் ஒரு பீக்கரில் வாட்டர் எடுத்துட்டு நம்ம இந்த சோடியம் அசிட்டேட் அப்படிங்கிற சால்ட்டை நம்ம ஆட் பண்ணிடுறோம். இங்கே ரெண்டு எலக்ட்ரோட்ஸ் இருப்பாங்க, ஒருத்தங்க பாசிட்டிவ் சார்ஜ் ஆகும், இன்னொருத்தங்க நெகட்டிவாக இருப்பாங்க. ஓகேவா? இங்கே நம்ம எலக்ட்ரிசிட்டியை பாஸ் பண்ண போகிறோம். இதுல இருந்து என்னவா கன்வெர்ட் ஆகும்னா பாசிட்டிவ் நெகட்டிவாக கன்வெர்ட் ஆகிடுவாங்க டோட்டலாக. அப்போது சிஓஓ தனியாகவும் C O minus one C O minus வெளியில் போயிடுவாங்க, N A plus N A plus வெளியில் போகும். ப்ளஸ் இங்கே சிஹெச் த்ரீ சிஹெச் த்ரீ வெளியே வருவாங்க. இந்த சிஹெச் த்ரீ சிஹெச் த்ரீ சேர்ந்து நமக்கு என்ன கிடைச்சிடும்? ஈத்தேன் ப்ராடக்ட் கிடைக்குது. ப்ளஸ் இங்கே வாட்டர் அப்படிங்கிறது என்னவா இருக்கும்? H plus OH minus, H plus OH மைனஸாக இருக்கும்னா ரெண்டு டைம் நம்ம வாட்டர் எடுத்துக்கிறோம். ஓகேவா? டூ மோல்ஸ் சோடியம் அசிட்டேட் ரெண்டு டைமும் ரெண்டு டைம் வாட்டர் எடுத்துக்கிறோம். அப்புறம் ரெண்டு டைம் வாட்டர் வந்து என்னவா இருக்கும்? ஹெச் பிளஸ் ஓஹெச் மைனஸ் ஆகும், ஹெச் பிளஸ் ஓஹெச் மைனஸாக இருக்கும். அப்போ இந்த என்ஏ இந்த ஓஹெச் இந்த என்ஏ இந்த ஓஹெச் வெளியில போயிடும். அடுத்த ஸ்டெப்ல இந்த ரெண்டு ஹைட்ரஜன் சேர்ந்து நமக்கு ஹெச் டூ வெளியில போகுது, ரெண்டு சிஓ சேர்ந்து சிஓ டூ வெளியில போறாங்க. அப்போ two C O two H two two N A O H நமக்கு ஈத்தேன் ப்ராடக்டாக கிடைக்கிறாங்க. அந்த ஈத்தேன் அப்படிங்கிறது தான் இந்த ஆல்கேனுடைய ரெண்டாவது சேர்மம். ஓகேவா? ஈத்தேன் அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிருவாங்க. இது எல்லாம் தான் இந்த ஆல்கேனுடைய தயாரிப்புகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேவா? அப்போ நாலு டைப்ல ப்ரிப்பரேஷன் நம்ம பார்த்துக்கிறோம். ஓகேவா? நாலு வகையா பார்த்துக்கிறோம். அது நாலு மெத்தட்ல. அதில் ஃபர்ஸ்ட் பாருங்க, நிறைவுறாத ஹைட்ரோ கார்பன்களிலிருந்து நிறைவுற்ற ஹைட்ரோ கார்பன்களான இந்த ஆல்கேனை தயாரிச்சோம். அடுத்தது அல்கைல் ஆலையிலிருந்து தயாரிச்சோம். அதில் ரெண்டு டைப் ஆஃப் வினை நம்ம பார்த்துக்கிறோம். ஓகேவா? அதுல உட்ஸ் ரியாக்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தது கார்பாக்சிலிக் தொகுதி நீக்க வினை, சோடா சுண்ணாம்பை யூஸ் பண்றது. ஓகேவா? அங்கேருந்து நம்ம ஹைட்ரோ கார்பன் தயாரிச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் தான் கோல் பின்னர் பகுப்பு வினை. கோல் பின்னர் பகுப்பு வினையில ஒரு அமிலத்துடைய உப்புல இருந்து நம்ம ஒரு ஈத்தேனை தயாரிச்சிருக்கிறோம். ஓகேவா? நம்ம அடுத்தா பார்க்கறது இயற்பியல் பண்புகள். அந்த ஹைட்ரோ கார்பன்கள்ல இந்த ஆல்கேன்கள் இயல்பா எப்படி இருப்பாங்க? திட நிலையில இருப்பாங்களா, திரவ நிலையில இருப்பாங்களா, வாயு நிலையில இருப்பாங்களா, இவங்களுடைய கொதிநிலை எப்படி இருக்கும், அவங்க வாட்டர்ல கரைவாங்களா கரைய மாட்டாங்களா, நீர்ல கரைவாங்களா கரைய மாட்டாங்களா அப்படிங்கிறத நம்ம பிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ்ல பார்க்க போறோம். இதுல இருந்து கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேவா? இப்போ நம்மகிட்ட ஒரு ஹைட்ரோ கார்பன் இருக்குது, அவங்க யாரு? ஆல்கேன். ஓகேவா? ஆல்கேன் அப்படிங்கிறது கார்பன் சங்கிலி நம்மகிட்ட இருக்கு. அந்த கார்பன் சங்கிலியில இருக்கக்கூடிய கார்பனுடைய எண்ணிக்கை ஒண்ணுல இருந்து நாலுக்குள்ள இருந்துச்சுன்னா அவங்க வந்து வாயு நிலையில இருப்பாங்க.
அதுவே நாலை விட அதிகமா அஞ்சுல இருந்து பதினேழு வரைக்கும் இருந்தாங்க அப்படின்னா அவங்க நீர்ம நிலையில இருப்பாங்க. பதினெட்டை விட அதிகமா இருந்தாங்கன்னா அவங்க திண்ம நிலையில இருந்திருப்பாங்க. இந்த ஆல்கேன்கள் இந்த ஆல்கேன்கள் அப்படிங்கிறவங்க முனைவு அற்றது. சார் முனைவு அற்றதுன்னா என்னங்க சார் அப்படின்னா நேர்மின் அயனியாவும் எதிர்மின் அயனியா கன்வெர்ட் ஆக மாட்டாங்க. ஏன்னா அவங்க சகப்பிணைப்பு தன்மையில இருப்பாங்க. சகப்பிணைப்பு அப்படின்னா என்னது? இரண்டு அணுக்கள் பிணைப்பில் ஈடுபடுறாங்க அப்படின்னா ஒரு அணு ஒரு எலக்ட்ரானை கொடுத்து எலக்ட்ரானை எலக்ட்ரானை கொடுத்து பாண்டு கிரியேட் பண்றாங்கன்னா அந்த பிணைப்புக்கு தேவையான எலக்ட்ரானை ரெண்டு அணுவுமே சம சம அளவுல எலக்ட்ரானை பகிர்ந்து ஒரு பாண்டு உருவாச்சுன்னா அது சம பிணை சகப்பிணைப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? அப்போ இவங்க முனைவு அற்றது, நேர்மின் அயனி எதிர்மின் அயனியா மாற மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய எலக்ட்ரான் நெகட்டிவிட்டி, அதாவது எலக்ட்ரானை கவரக்கூடிய தன்மை கார்பனுக்கும் ஹைட்ரஜனுக்கும் இடையில மேக்ஸிமம் அதில் கார்பனும் ஹைட்ரஜன் தானே இருக்குது நமக்கு ஹைட்ரோ கார்பன்ஸ்ல. அப்போ அந்த கார்பனுக்கும் இந்த ஹைட்ரஜனுக்கும் இடையில எலக்ட்ரானை கவரக்கூடிய தன்மை ஆல்மோஸ்ட் சேமா இருந்திருக்கும் இருக்கும். ஓகேவா? அதனால ஒருத்தங்க பாசிட்டிவ் நெகட்டிவா மாறல. ஓகேவா? அப்போ யார் ஒருத்தங்க முனைவு முனைவு தன்மையா இருக்கிறாங்களோ, அதாவது பாசிட்டிவ் நெகட்டிவா இருக்கிறாங்களோ அவங்க தான் வாட்டர்ல சாலிபிள் ஆவாங்க. ஓகேவா? ஏன் அவங்க வாட்டர்ல சாலிபிள் ஆகல அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். வாட்டர் அப்படிங்கிறவங்க நேர்மின் அயனியாவும் எதிர்மின் அயனியாவும் இருப்பாங்க. அப்போ வாட்டர் மாதிரியே யாரெல்லாம் பண்பு இருக்கிறாங்களோ அந்த முனை இதான் முனைவு தன்மை அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேவா? முனைவு தன்மை அப்படிங்கிறது நேர்மின் முனையாவும் எதிர்மின் முனையாவும் மாறக்கூடியது. யாரு மாறிட்டாங்க? வாட்டர் மாறுவாங்க. வாட்டர் மாதிரியே யாரு முனைவு தன்மை இருக்கிறாங்களோ அவங்க தான் வாட்டர்ல கரைவாங்க. ஓகேவா? ஆனா இவங்க முனைவு அற்றது, வாட்டர் முனைவு உடையது. அதனால வாட்டர் வாட்டர்ல இந்த ஹைட்ரோ கார்பன் கரையாது. ஓகேவா? அப்ப நீரில் கரையாது. ஏன்னா இவங்க நீர் வெறுக்கும் தன்மை உடையது. இன்னொன்னு ஹைட்ரோ கார்பன் அப்படிங்கிறத நம்ம பெட்ரோல் டீசல்லாம் சொல்றோம். ஓகேவா? அதுல ஒரு டைப்ஸ் தான். அப்போ ஹைட்ரோ கார்பனுடைய டைப்ஸ் தான் இவங்களாம். அப்போ நீங்க தண்ணியில இவங்களை அப்ளை பண்ணீங்கன்னா வாட்டர்ல மிதப்பாங்க, டிசால்வ் ஆக மாட்டாங்க. அப்போ இவங்க நீர் வெறுக்கும் தன்மை உடையவங்க, ரொம்ப முக்கியம். அது அதாவது இவங்க வந்து முனைவு அற்றது தானே. அப்ப முனைவற்ற கரைப்பானில் கரையும். இப்ப தண்ணி அப்படிங்கிறது ஒரு கரைப்பான், நீர். ஓகேவா? அவங்க முனைவு உடையது, அதனால கரைய மாட்டாங்க. முனைவு அற்ற கரைப்பான்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க கூட இவங்க கரைவாங்க. அடுத்தது உங்களுக்கு கொதிநிலை பார்க்குறோம். கொதிநிலை வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு ஹைட்ரோ கார்பன் இருக்குது. இப்போ two types of hydro carbon வச்சுக்கோங்களேன். அதுல யாருக்கு மூலக்கூறு நிறை அதிகமா இருக்குதோ அவங்களுக்கு கொதிநிலை அதிகமா இருந்திருக்கும். யாருக்கு மூலக்கூறு நிறை அதிகமாக இருக்குதோ அவங்களுக்கு கொதிநிலை அதிகமாக இருக்கும். எக்ஸாம்பிளா பாருங்க, C H three single bond C H three. இன்னொரு example C H three C H two C H three. மூலக்கூறு நிறை எப்படிங்க சார் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, ஓகேவா, நம்ம இன்னொரு லெசனை படிக்கணும். இதனால இங்கே பாருங்க, ஒவ்வொரு ஆட்டத்தினுடைய நிறை என்ன நம்ம ஆட் பண்ணணும். ஓகேவா? இங்க பாருங்க, ரெண்டு கார்பன் ஆறு ஹைட்ரஜன் இருக்குது. இங்க மூணு கார்பன் ஹைட்ரஜன் பாருங்க எவ்வளவு இருக்கு அப்படின்னு, ஹைட்ரஜன் வந்து எட்டு ஹைட்ரஜன் இருக்கு. ஓகேவா? அப்ப யாருக்கு மூலக்கூறு நிறை அதிகமா இருக்கும்? இந்த ரெண்டாவதா இருக்கக்கூடிய இந்த ஹைட்ரோ கார்பனுக்கு தான் மூலக்கூறு நிறை அதிகமா இருக்கும். அப்ப யாருக்கு கொதிநிலை அதிகமா இருந்திருக்கும்? இவங்களுக்கு கொதிநிலை அதிகமா இருந்திருக்கும். அவ்வளவுதான். அடுத்தது இப்ப பாருங்க, இந்த நம்பர் ஆஃப் கார்பன் அதிகமானாலும் கொதிநிலை அதிகமாகும். யார் ஒருத்தங்களுக்கு கார்பனுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்குதோ அவங்களுக்கு கொதிநிலை அதிகமா இருக்கும். இங்க ரெண்டு கார்பன் தான் இருக்குது, இங்க மூணு கார்பன் இருக்குது. அப்ப இவங்களுக்கு கொதிநிலை அதிகமா இருந்திருக்கும். அடுத்தது இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு கார்பன் செயின் நம்ம கிட்ட ஸ்ட்ரெயிட்டா இருக்குது, நேர்கோட்டு சங்கிலியா நம்ம கிட்ட இருக்கு. ஓகேவா? அப்படி இல்லாம இன்னொரு கார்பன் செயின் வந்து நம்ம கிட்ட கிளை அமைப்புல இருக்கிறாங்க.
இன்னொரு இன்னொரு கார்பன் செயின் வந்து நமக்கு கிளை அமைப்புல இருக்கிறாங்க அப்படின்னா இதுல யாருக்கு வந்து பாயிலிங் பாயிண்ட் அதிகமா இருக்கும் அப்படின்னா ஸ்ட்ரெயிட் செயினா இருக்கிறவங்களுக்கு தான் பாயிலிங் பாயிண்ட் அதிகமா இருக்கும். இந்த மாதிரி பிரான்ச் இதை தான் நம்ம கிளை அமைப்புன்னு சொல்லுவோம். கிளை அமைப்பா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொதிநிலை கம்மியா இருக்கும். அப்ப ஸ்ட்ரெயிட் ஆகிறப்போ அவங்க அதிக அளவு புறப்பரப்பை கவர் பண்ணுவாங்க. ஓகேவா? அந்த சொல்யூஷன்ல அதிக அளவு புறப்பரப்பை அவங்க எடுத்துக்குவாங்க, அவங்களுக்கு கொதிநிலை அதிகம், இவங்களுக்கு புறப்பரப்பு குறைஞ்சிரும். ஓகேவா? இன்னொன்று வாண்டர்வால்ஸ் விசை. வாண்டர்வால்ஸ் விசையும் வந்து இவங்களுக்கு அதிகமாக இருக்கும், இங்க கம்மியா இருக்கும். இப்போ வாண்டர்வால்ஸ் விசையும் குறையுது, புறப்பரப்பு அளவுன்னு அது குறையிறாங்க. ஓகேவா? அதனால இந்த நேர்கோட்டு சங்கிலியை விட இந்த கிளை அமைப்புக்கு கொதிநிலை கம்மியா இருக்கும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? அப்போ நேர்கோட்டு சங்கிலியை விட கிளை அமைப்புக்கு குறைந்த கொதிநிலை உடையது, கிளை அமைப்புகள் குறைந்த கொதிநிலைகளை உடையது. ஓகேவா? அப்ப இதெல்லாம் தான் இந்த ஆல்கேன்களுடைய இயற்பியல் பண்புகள். நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இந்த ஆல்கேன்களுடைய வேதியியல் பண்புகளை நம்ம பார்க்க போறோம். Okay.
TNPSC dead dead நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Centre, Salem.